கொளத்தூர் தொகுதியில் மு க stalin அவர்கள் டெபாசிட் இழந்து தோல்வி அடைவார். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரவே வராது. இதை மக்கள் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். நாம் நினைக்கிறோம் தமிழ்நாட்டுடைய மக்கள் இளைஞர்கள் எல்லாம் வந்து முட்டாள்கள்னு, அதை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க. எடப்பாடியாரிடம் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அரசியல்ல வந்து அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை இருக்குதா அப்படின்னு கேட்டா rahulgandhiக்கு வந்து அது இல்லை. ஆனால் rahulgandhi அவர்கள் வந்து Prime Minister Modi killed the economy அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாரு. இது வந்து இந்த பேச்சு வந்து உண்மையாலுமே நான் வந்து rahulgandhiயை நானே வந்து மனதார கண்டிக்கிறேன்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் திரு வி என் சுப்பிரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், சமீபத்தில் நீங்க பேசின ஒரு பேட்டியை நான் பார்த்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதல்வர் stalin அவர்களே குளத்தூர் தொகுதியில தோத்து போவார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏன் சார் அப்படி சொன்னீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அது யாராலுமே நம்ப முடியலையே சார்.
நான் அப்படின்னா முதல்வரே தோத்துருவார் அப்படின்னு சொன்னா அப்புறம் மற்ற நான் என்ன சொல்லியிருப்பேன், அந்த வாசகத்தை நீங்கள் பார்த்துருக்கணும். கொளத்தூர் தொகுதியில் மு க stalin அவர்கள் டெபாசிட் இழந்து தோல்வி அடைவார் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு முதல்வரே தோத்து போவாங்கன்னா மற்றவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் பதிலே தேவையில்லை. கட்சி வந்து டெபா மொத்தமாக தோத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இழப்பு ஏற்படக்கூடிய லெவலில் தான் இன்னைக்கு அவனுடைய நாட்டினுடைய தமிழகத்தினுடைய நிர்வாகம் அந்த அளவில் தான் இருக்குது. அதுதான் உண்மை.
நம்மளே ஒரு சர்வே எடுத்திருக்கோம், கொளத்தூர் தொகுதியில ஒரு மக்கள் கருத்து எடுத்திருக்கோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நாங்க மீண்டும் stalin அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு அந்த தொகுதி மக்கள் சொல்றாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நீங்கள் என்ன சர்வே எடுத்தீங்கன்னா அப் டு நெக்ஸ்ட் பிப்ரவரியிலும் நீங்கள் அதுக்கு பின்னாடி எடுங்க, அது வரலும் வந்து ஏன்னா அவையினுடைய பவர் அதிகாரம் எல்லாமே இருக்குது, எல்லாருமே பயப்படுவாங்க.
ம். ம். ம்.
இப்போது நானே இதை வந்து சொல்லிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங்ஸே தான் எல்லா இடத்துக்கும் போச்சு. இதை மட்டும் இல்லை, இதை எனக்கே கூப்பிட்டு இது நீங்கள் யார் என்னன்னு என்னை விசாரிச்சாங்க. ஒரு சிலர் நீங்கள் யார் சார் அப்படின்னு விசாரிச்சாங்க. அது மட்டும் இல்லை, ஃபேஸ்புக்கில் வந்துட்டு கண்டபடி தவறானதை வந்து ஒரு சிலர் அதை யாருன்னு என்கொயரி பண்ணுனா எல்லாமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு சிலர் பர்டிகுலராகவே ஒரு பிளான் பண்ணி செய்கிற மாதிரி. அதாவது வந்து நான் ஏற்கனவே சொன்னதை இதுதான் உண்மைன்னு நிரூபணம் பண்ணுறதுக்காக கூட சொல்லலை. கண்டிப்பாக ஒரு வார்த்தையை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. கொளத்தூர் தொகுதியில் நீங்களே சர்வே எடுத்திருந்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் இல்லை, அது வரவேற்கிறேன்.
ம்.
நிச்சயமாக stalin அவர்கள் தோற்றுருவார்.
இல்ல சார், அவர் என்ன சொல்றாரு, நாங்க இருநூறு தொகுதிகளில் ஜெயிப்போம் அப்படின்னு stalin அவர்கள் சொல்றாரு. இருநூறு தொகுதியில ஜெயிக்க தெரிஞ்ச அவருக்கு அவருடைய தொகுதியில ஜெயிக்க தெரியாதா சார்?
ஏனுங்க
இல்ல சார், ஒரு முதல்வர் அவர் எப்படி தோப்பார் நம்ம சார் நினைக்க முடியும்?
ஏனுங்க தோல்வி அப்படிங்கிறது வந்து அவர் ஜெயிப்புன்னு அவருடைய எண்ணம் அப்படின்னு சொல்றார். அவர் முதல்வராக இருக்கிறார்.
ரைட்டா? கனவுகள் உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறார். அவர் வந்து எந்த ஒரு நிர்வாக செயல்பாடுகளும் ஆக்டிவாக செயல்படுற மாதிரி கிடையாது. அவர் ஒரு நிர் செயலற்ற நிர்வாகம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்னைக்கோ செயலிழந்து விட்டது. அதாவது செயலற்ற அரசு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்ன நடக்குதுங்கிற டே டு டே இதுலேயே அவருக்கு தெரியல. அவருக்கு அப்படி இருக்கக்கூடியவர் அப்படியே எழுதி கொடுத்ததை வாசிக்கிற மாதிரி நாங்கள் இரநூறுக்கு இரநூறு, இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு கூட ஜெயிக்கலாமே. ஆனால் அதே இன்னொரு விஷயம் சொல்றேன். ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இது பண்ணாங்களே, நாற்பதும் நாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு இது இருந்தது. கண்டிப்பாக அதை வந்து அப்போ நாங்கள் மறுப்பே இல்லை, கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படிங்கிற இது உத்வேகம் எல்லாத்துக்கிட்டையுமே இருந்தது. அந்த வேகம் நிச்சயமாக நானும் உணர்ந்தேன். அதற்காக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். டெல்லியில் வந்து என்னையோட வந்து bjp சேர்ந்த மாணவர்கள், இன்னும் வந்து மற்ற கட்சியை சேர்ந்த மாணவர்கள் எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாலுலேருந்து ஒரு பதினைந்து பேர் இருக்கிறாங்க. அந்த மாணவருடன் பேசி கொண்டிருக்கிற போது நான் சொன்னேன், கோயம்புத்தூர்ல நான் எழுதி தருகின்றேன், நான் வணங்குகின்ற பண்ணாரியம்மன் சத்தியமாக annamalai தோற்று விடுவார் அப்படின்னு நான் சொல்றேன். அப்போ பசங்க சொல்றாங்க, அதுல ஒரு தம்பி வந்து அகிலேஷ்னு அவன் சொல்றான், அவனுடைய பேர் கூட எனக்கு நல்லா ஞாபகத்துக்கு. அவன் சொல்றான், சார் annamalai தோக்கிற annamalai தான் சார் அதிகபட்சமான ஓட்டு இதில் ஜெயிப்பார் அப்படிங்கிறாப்புல. தம்பி, நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் இத்தனை வருஷம் நான் வந்து அரசியல் இருந்துட்டு இருக்கிறத வச்சு சொல்கிறேன். என்னுடைய யூகம் மட்டுமல்ல, என்னுடைய வியூகம் கண்டிப்பாக annamalai தோல்வி அடைவார் அப்படின்னு. கண்டிப்பாக தோத்துட்டார். இப்போ சொல்கிறேன், திமுக தோல்வி அடைவது மட்டுமல்ல, நிறைய இடத்துல மு க ஸ்டாலினும் தோத்துருவார். அவரை வந்து திடமாக வேலை செய்யணும், தினமும் தொகுதிக்கு போகணும். இல்லை நம்ம நிறைய இடத்துல டெபாசிட் கண்டிப்பாக தோத்துருவாங்க, அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இன்னொரு கேள்வி கேட்பீங்க, யாரு கூட்டணி எல்லாம் பயங்கரமாக இருக்கணும். கண்டிப்பாக எந்த கூட்டணி, இதே இருக்கக்கூடிய கூட்டணி அப்படியே பலமான கூட்டணின்னு சொல்றாங்கல்ல, அந்த கூட்டணியை கூட ஒன்றாக சேர்ந்து மீண்டும் களத்தில் இறங்கினாலும் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரவே வராது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும். எடப்பாடியார் தான் முதலமைச்சராக அமர்வார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ஓகே சார், நீங்க சொல்றது வந்து நடக்குதுன்னே வச்சுக்கோமே. இப்ப அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? இப்ப திமுகவினுடைய ஆட்சியா இருக்குமா, இந்த மோசமான ஆட்சியா இருக்குமா, இல்ல எடப்பாடி அவர்கள் வந்து ம்.
திமுகவினுடைய செயல்பாடுகள் தான் சொல்லணும்.
ம்.
அதாவது இதை வந்து நியாயமான முறையில் பேசணும். இது வந்து ஒரு வீம்புக்காக நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின்னு சொல்லலை. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த நாலரை ஆண்டுகளுடைய ஆட்சி மட்டும் இல்லை, ஆட்சிக்கு அப்பாற்பட்டு அவர்களுடைய நடைமுறை, செயல்பாடுகள், மக்களுடன் இருக்கக்கூடிய அணுகுமுறை, மக்களுக்காக நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே வழிய மக்களுக்கான அரசு அல்ல.
மக்கள் அனைவரும் மிக வெறுப்புடன் இருக்கிறாங்க. நான் ஒரு இன்னொன்று நம்புறாங்க எல்லாருமே, ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகை கொடுத்துட்டோம், பெண்களுக்கு ஆறு முதல் பன்னெண்டாவது வரையில் எல்லாத்துக்குமே ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுத்துட்டு வர்றோம், இலவச பஸ் பாஸ், ரைட்டா? நாங்கள் வந்து மக்களை நலன் காக்கும் திட்டம், அரசு திட்டம், இந்த திட்டங்கள் எல்லா ஆட்சியிலையுமே இருந்தது. நல்லா சொல்றேன் கேட்டுங்க, எந்த ஆட்சியில? அம்மானுடைய ஆட்சியிலும் இருந்தது.
மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா சார்?
இல்ல மகளிர் காயில் இல்லை, மக்களை காக்கும் திட்டம், இந்த நலம், உடல் நலம், பெண்களுக்கான பெட்டக வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த மகளிருக்கான திட்டம் அப்படின்னு சொல்லி உடனடியாக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, ஆயிரம் ரூபாய் கொடுக்குற போது இது என்ன stalin தன்னுடைய பாக்கெட்லேருந்து கொடுக்குறாரா? அவர் என்னைக்கு ஒரு அரசினுடைய முதல்வராக செயல்பட்டு கொடுக்கணும். நல்லா தெரிஞ்சுங்க, நான் சொல்லக்கூடிய விஷயம், stalin அவர்கள் இந்த செயலை செய்கின்ற பொழுது ஒரு தமிழக அரசினுடைய முதல்வர் கொடுப்பதாக சொல்லி கொடுக்கணும். அப்போதுதான் மக்களுக்கு என்ன கிடைக்கும், ஓ ஒரு நம்பகமான ஒரு நிலையான மக்களுக்கான அரசுன்னு இருக்கும். ஆனா இவர் கொடுக்கறது எப்படி தெரியுமா கொடுக்கிறாரு, இவருடைய செயல்பாடுகள் எப்படி தெரியுமா இருக்கும், உங்க மனசாட்சிக்கே தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அறிவாலயத்தினுடைய பணத்தை எடுத்து கொடுப்பது போலதான் பேசிட்டு இருப்பாங்க எல்லாருமே. நீங்க அவருடைய செயல் திட்டங்கள், விளம்பரங்கள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய நடை உடை பாவனை அப்படின்னு சொல்லலாம். அவனுடைய அத்தனையுமே திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய பாக்கெட் இருந்து அறிவாலயத்திலிருந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அரசுக்காக மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய இது மாதிரியே கிடையாது. அதுதான் சொல்லுங்க.
இல்ல, அவங்க இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதிமுக ஆட்சியில அம்மா உணவகம், அம்மா கிளினிக் இந்த மாதிரிலாம் வச்சாங்க. ஸோ அவங்க ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிடுறாங்க, அதனால தான் அந்த பேர் வச்சாங்க. அதுவும் இதுவும் ஒண்ணுதானே அப்படிங்கிற மாதிரி பதில் வாதம் வச்சிருக்காங்க.
அம்மான்னு வச்சுக்கிறது வேறங்க, அம்மாங்கிறது காமனான வேர்டு.
ம்.
அம்மாங்கிற வார்த்தையானது நல்லா பாருங்க, ஆட்டுக்குட்டி கூட மேனு தான் கத்துது, ரைட்டா? அதனால அம்மாங்கிறது ஒரு காமனான வார்த்தை. ஆனா ஜெயலலிதா உணவகம்னு வைக்கலையே, ரைட்டா? இதே கலைஞர் உணவகம்னு கூட வச்சிருந்தா கூட ஏத்துக்கலாம்னு நினைக்கிறேன். கலைஞர் கருணாநிதி, கலைஞரும் கருணாநிதியும் எலும்பும் சதையும் போல, அதை பிரிக்கவே முடியாது. அதனால அப்பா உணவகம்னு வச்சிருக்கலாமே. இப்போ தன்னை என்ன சொல்லிக்கிறார், உங்களுடைய அப்பா என்று என்னை அலையுங்கள் அப்படின்னு அவரே தானாவே கூப்பிட்டுக்கிறார், அப்பா அப்பான்னு அப்படிங்கிறத வந்து சொல்றாரு.
உங்களுடன் stalin உங்களுடன் அப்பான்னு வச்சா
அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, அப்பா உணவும்னு வைங்க, ரைட்டா? அதுல தப்பே இல்லையே. மு க stalin அப்படிங்கிற பேரை வந்து நீ எப்பொழுதுமே மு க stalin கலைஞர் அதை வந்து சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு அரசாக செயல்பட சொல்றோம் நம்ம வந்து ஒரு கருத்து வெளி தெளிவான விஷயம், குழந்தைக்கு சொல்ற மாதிரி இல்லை. ஒரு மக்களுக்காக நான் அப்படின்னா ஒரு மக்களுக்குண்டான அரசா இருக்கணும். மக்கள் எவ்வளவு இன்னும் வந்து ரேஷன் கார்டில் கிளியர் இல்லைங்க இவங்க சார். நாற்பத்தஞ்சு நாள்லயே எல்லா காரியம் பண்ணி முடிச்சிருங்கிறாங்க. நாலரை வருஷத்துல பண்ண முடியாத நாற்பத்தஞ்சு நாள்ல முடியும்னா மிகப்பெரிய அரசு, உலகத்திலேயே சாதிக்க முடியாத ஒரே அரசு இந்த அரசு நான் ஏத்துக்குவேன். நாற்பத்தஞ்சு நாள்ல என்ன முடியுது? நாப் நாலரை வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணலையே. அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாள்ல நீ அதை செய்ய முடியும்னா ஏன் வந்து மற்ற எல்லா காரியத்தையும் பண்ணி முடிக்கலாமே? ரேஷன் கார்டு பிரச்சனை, பேர் மாறின பிரச்சனை, போட்டோ சரியில்லை, ரைட்டா? எங்களுக்கு உடனே வந்து ரேஷன் கார்டு வந்து ஊர் ஒன்று இருக்குது, வேற கிராமத்து பேர் இருக்குது.
பல ஊரில் நான் இப்போ சுத்துனதுல எக்கச்சக்கமான பிரச்சனை, இதெல்லாம் தீர்த்து வைக்கலாமே. எல்லாரும் சாரை சாரிய விவசாயிகள், ஏழை எளிய மக்கள், அது யாரு என்ன ஏ கிளாஸ் பீப்புள் அந்த கஷ்டமே இல்லை சார். பாதிக்கப்படுவது B and C D V தான். ஏழை அவன் வேலைக்கு போகலன்னா சாப்பாடும் தர முடியாது. ஆனால் மக்களுக்கான அரசு அப்படிங்கிறாங்க. இல்லையே, கிடையவே கிடையாது. அதுதான் அவருடைய தோல்வியே காரணம். இப்போ சொல்றேன், அதே தான் தோல்வி அவர்களுக்கு.
இப்ப edappadi palaniswami அவர்கள் அவருடைய சுற்றுப்பயணத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த பிரச்சாரம் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து அவர் வந்து அம்மாவோட ஆட்சியில் தன்னுடைய முப்பத்தி நாலாவது வருஷத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதுலேருந்து சேவல் சின்னத்திலே அவர் நின்னார். அப்பிருந்து அம்மாவோடய பயணிக்கிறார். அம்மா அவருக்காக நிறைய ஒவ்வொரு தடவையும் சீட்டு கொடுப்பாங்க, கேட்டு கொடுக்கல, அவராகவே கொடுத்தது. இன்னும் சொல்லப்போனால் ஓபிஎஸ் விட சீனியரும் கூட அவர், பதவியில் எல்லாமலேயுமே இருந்தவர். ஆனால் அப்படி வந்தவர் இவ்வளவு பிரச்சனையான முன்னாடி முதலமைச்சராக ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் முதலமைச்சராகிறார். அதற்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை சந்திக்கிறார். அந்த பிரச்சனைகளை சந்திக்கிற போது அந்த பிரச்சனைகளை எல்லாமே வந்து தனிப்பட்ட முறையில் கட்சியினுடைய பிரச்சனையும் எதிரிகளினுடைய பிரச்சனையும் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூண்டுதல் அழிக்க வேண்டும் என்ற சதித்திட்டத்தையும் எல்லாமே முறியடிச்சிட்டு அதை செஞ்சுக்கிட்டே நிர்வாகத்தை வந்து சரியான முறையில் பண்ணிட்டு வந்து இருந்தவர். நீட்டு பிரச்சனை தெரியும், ஏழு புள்ளி அஞ்சு புத்திசாலித்தனமாக article one sixty two use பண்ணுறார். ஏன்னா ஸ்டேட்டுக்குன்னா ஒன் சிக்ஸ்டி டூ, யூனியனா டூ ஃபார்ட்டி யூஸ் பண்ணுவாங்க. ஆர்டிகல் ஃபோர்டீன் இதெல்லாம் கரெக்டாக பயன்படுத்தி சட்டத்தை கொண்டு ஏழு புள்ளி அஞ்சு கொண்டு வந்து, அதாவது வெந்த புண்ணில் அதான் வேல் பேச்சுற மாதிரி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை கூட மருந்து போட்டு மக்களை வந்து ஏழை எளிய மக்கள் சாயம் பண்ண பண்ணார். ஆனால் இப்போ மக்கள் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, அந்த நாலரை வருஷம் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். இது எதுக்கு இதை சொன்னேன், இதுக்கு என்ன கனெக்ஷன் கேட்கலாம். இதை வந்து பார்த்துட்டு இருக்கிற போது மறுபடியும் எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எத்தனை சீட் ஜெயிக்கிறாங்க? அறுபத்தி ஆறு சீட்டில் ஜெயிக்கிறார். இது ஒரு பாயிண்ட். இதை மக்கள் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். நாம் நினைக்கிறோம் தமிழ்நாட்டுடைய மக்கள் இளைஞர்கள் எல்லாம் வந்து முட்டாள்கள்னு, அதை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க. கவனிச்சுட்டு வந்த பின்னாடி இப்போ நம்ம மறுபடியும் உடனே இந்த பீரியடுக்கு வந்து உடனே கரெக்டான டைமில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற செயல்பாடை ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கிற போது மக்களிடம் எப்படி கொண்டுட்டு போறாங்க அப்படின்னா, மக்கள் இந்த நாலரை ஆண்டுகள் வந்து முன்ன ஏற்கனவே ஒரு ஆட்சி ஆண்டதையும் இந்த முறை இவர்கள் செய்த ஆட்சியையும் கம்பேர் பண்றாங்க. ஏழாம் தேதி ஆரம்பிக்கிறார், ஜூன் மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிக்கிறார். அந்த அன்னைக்கு ஆரம்பிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு கூட்டங்கள் வந்து ஒரு சொல்லிக்கொள்ளக்கூடிய நல்ல கூட்டங்கள் தான் இருந்தால் அந்த கூட்டத்தில் நானும் கலந்து கொண்டேன் இருந்தது. ஏழாம் தேதிக்கு பின்னாடி எட்டு ஒன்பது பத்து அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக திரள் திரளாக வந்தாங்க. எல்லாரும் என்ன தெரியும்னா ஒரு இரநூறுவா பணம் கொடுத்து ஒரு கோட்டரை வாங்கி கொடுத்து லாரியில் கொண்டு வந்து இறக்கி பண்ணணும், அப்பத்தான் வருவாங்க கூட்டம் கூட்டமான. ஆனால் அதெல்லாம் தாண்டி அந்த மாதிரி ஒரு செயல்பாடுகள் இல்லாமல் நீங்களும் டிவியில் பார்த்தீங்கன்னா த்ரோன் கேமராவில் வெளியே போட்டால் போட பார்த்தா கூட மிகப்பெரிய அலையலையான கூட்டம். அப்போ என்ன தோணுது அப்படின்னு சொன்னால், எடப்பாடியாரிடம் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், அவருடைய நிர்வாக திறமையை பார்த்துட்டாங்க.
மக்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்திகள் கிடைச்சிருக்குது. ஏன்னா அடுத்தது வந்து எடப்பாடியாரை ஏன் நேரில் பார்ப்போமே, கண்டிப்பா சொல்றேன், பெரிய பெரிய தலைவர்களுக்கு வந்த கூட்டம். இவர் ஒன்றும் பின்புலம் இல்லாத தலைவர். பின்புலம் இருக்குதா? ஒரு விவசாய சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர், எந்த பின்புலமும் இல்லை. இப்ப எம்ஜிஆர்னா மிகப்பெரிய பின்புலம், கலைஞர் அவர்கள் அதை விட பெரிய பின்புலம், அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா, அவருக்கு வந்து அறிவுக்கு, அதாவது பாராளுமன்றத்திலேயே அவர் வந்து எல்லாரும் கைதட்டு உலகமே வியந்தவர். கலைஞர் சொல்ல தேவையில்லை, பேசுறது எல்லாமே பண்ணுவார். காமராஜர் எதுவுமே சொல்ல தேவையில்லை, அவர் வந்து கர்ம வீரர். ஆனா இவருக்கு என்ன பின்புலம் இருக்கிறது? இவருடைய செயல்பாடுகள், அந்த நாலரை ஆண்டுகள் அவர் செய்த செயல்பாடுகள் அறுபத்தாறு தொகுதியில் அத்தனை கிட்டான சூழ்நிலையும் ஜெயிக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்க, எல்லாருமே மக்கள் பேசிட்டு இருந்திருக்கிறோம், என்ன பேசணும் நல்லா ஞாபகம் இருக்கும். தென் மாவட்டங்களில் ஓட்டே இல்லை. இப்ப போய் பாருங்க, தென் மாவட்டத்தில் எவ்வளவு கூட்டங்கள், அவ்வளோ இருக்குது. இது காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலற்ற அரசு. அதை எங்க வச்சு பார்க்கறாங்க? அடுத்தது இங்க பார்க்கறாங்க. யாரை போய்? எடப்பாடி யார் அப்படிங்கிற ஒரு பிம்பம். யாரு வந்து அந்த கூட்டத்துக்கு வராங்கிறத நீங்க கரெக்டா நீங்க கணிச்சிருக்கணும். யார் கூட்டத்துக்கு வராங்க? ஏ கிளாஸ் பீப்புள் ஓட்டு போடுறதுக்கு வரமாட்டான், ரைட்டா? பி மிடில் கிளாஸ் அவங்க ஒரு செவன்டி பர்சன்டேஜ் தான் வருவாங்க. ஆனா சி டி பீப்புள் இருக்கிறாங்கல்ல, அத்தனை பேருமே அங்க வந்தான், அவன் தான் ஓட்டர்ஸ். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம், அத்த முதல் கேள்விக்கு தான் பதில். அந்த கேள்வி நீங்க கனெக்ட் பண்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் தோல்வி அடையும்னா இந்த மக்கள் தான், இதுதான் காரணம். நிச்சயமாக நிறைய இடங்கள்ல டெபாசிட்டே போவாங்க.
தமிழக அரசியல் பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். நீங்க வந்து congress கட்சியில இருபது வருடங்களுக்கு மேல இருந்திருக்கீங்க. ஸோ ஏன் congress கட்சியில இருந்து அதிமுகவுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன? அதுபோக இன்னைக்கு rahulgandhiயினுடைய செயல்பாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றமே கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவுல அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் நீங்க எப்படி பாக்குறீங்க?
congress கட்சியில் வந்து எனக்கு, நான் வந்து பொதுவாக என்னுடைய ஃபேமிலி வந்து என்னுடைய தாய் மாமன், அதாவது எல்லாருமே வந்து congress பேர் இயக்கத்தில் நான் வந்து இரட்டை, அதாவது வந்து பசும் கன்றும்னு ஒன்று வந்து சின்னம் இருந்திருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி ராட்டை இருந்தது. அந்த ராட்டையை படிக்கிற போது நான் ஒரு ஏழாவது எட்டாம் கிளாஸ் பையனாக இருந்திருப்பேன். அதுக்கு அடுத்தது வந்து பசுங்கன்று சின்னம். அது இருக்கிற போதே நாங்கள்லாம் வந்து அந்த மாடு உங்களுக்கு வில்லேஜ் கிராமமாச்சே, அதனால் போய் போஸ்ட் ஓட்டுறது. அப்போ இருந்தே அந்த ஒரு எல்லாத்தையும் ஓட்டு கேட்குற போது அதில் கூட சின்ன பசங்க ஓடுறது, அந்தளவுக்கு அந்த அனுபவங்கள். அப்புறம் கல்லூரி வாழ்க்கைக்கு முன்னாடி வந்து லோக்கலில் வந்து அப்படியே என்ன அரசியல் போதோ அதோட கூட இருக்கு. ஆனால் நான் என்னென்னா நைன்த்துலேருந்தே நான் வந்து எலெக்ஷன் ஒர்க்கில் ஈடுபடுவேன். என்னுடைய நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்க பூத் ஸ்லிப் கொடுக்கறது, அங்கே போய் நின்றுட்டு ஓட்டு யார் யாரெல்லாம் கரெக்டாக வந்திருக்கிறாங்களே டிக் பண்ணுறது, திருட்டு ஓட்டு போடுறதுக்கு வந்தாங்கன்னா வந்து பிடிக்கிறது, இதை வேலையெல்லாம் பண்ணி பண்ணி எப்போதுமே விட மாட்டேன் நான். மச்சான் மாமன் சொந்தக்காரர் யார் வந்தாலும் நோ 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 நீ உன்னோட ஓட்டு இல்லை அப்படின்னு பிடிச்சிக்கிறது. வீடு வீட ஸ்லிப் கொடுத்து அடையாளம் தெரியும்ல, ஒவ்வொருத்தரையும் லோக்கலில் தெரியும். அது மாதிரி இருந்தது. நான் கல்லூரி வாழ்க்கைக்கு வந்த உடனே அப்புறம் பச்சை ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜில் பிஏ முடித்தேன். அதுக்கு அடுத்தது பச்சையப்பாஸ் காலேஜ் எம்ஏ பண்ணுற போது என்னுடைய காங்கிரஸினுடைய நண்பர் டாக்டர் செல்லக்குமார் அவங்க எல்லாருமே ஒரு நல்ல நட்பு எல்லாம் ஏற்பட்டது. காங்கிரஸில் அப்படியே பயணிக்கிறதுக்கு ஆரம்பித்தேன்.
டெல்லியில் வரலாம் உண்மையாலுமே க பல எலெக்ஷனில் கலந்துக்கிட்டேன். ஒரு எலெக்ஷன் ஆஃபீஸராக இருந்திருக்கிறேன், நிறைய பயன்படுத்தினேன். ஆனால் என்னாச்சுன்னா காங்கிரஸில் வந்து தமிழ்நாட்டில் வந்து செயலிழந்துருச்சு congress.
தமிழ்நாட்டில் மட்டுமா இல்லை இந்தியா முழுக்கவா?
இல்லை இல்லை நான் வந்து என்ன சொல்ல வர்றேன், முதல்ல congress வந்து எப்படின்னா, இப்போ நான் எனக்கு ஒரு சீட்டே கேட்குறேன் அல்லது ஏதோ ஒரு எனக்கு எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா தமிழ்நாடை சார்ந்தது எல்லாமே பண்ணுவாங்க.
ம் ம்
தமிழ்நாட்டில் என்னென்னா காமராஜருக்கு பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு முறையும் congress எடுத்துட்டீங்கன்னா ஏதாவது மற்றொரு கட்சியினுடைய ஷோல்டரில் தான் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை. அதாவது நாளைக்கு வரக்கூடிய புதுசாக ஏதாச்சும் கட்சி கூட தான் தனியாக நிற்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட எந்த கட்சிக்கு இருக்கு. ஆனால் காங்கிரஸை பொறுத்தளவும் ஒரு நாளுமே அதில் congress கட்சியினுடைய தலைவராக தமிழ்நாட்டுக்கு வரவங்க அவங்க ஒரு முயற்சி எடுத்து தனியாக நாம் வந்து போட்டியிடுவோம், தனியாக ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்துவோம் அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் மற்றவர்களுக்கு வேலை செய்த சேவகம் செய்து கொண்டுகிட்டேன். மற்றவங்களுக்கு வர தலைவரா திமுக சேவகம் செய் அப்படியே ஓட்டிட்டாங்க. இது ஒரு புறம். அப்போ என்னோட நிலைமை என்ன ஆகுது, நான் வந்து டெல்லியில் இருக்கிறனால தேசிய அளவில் வந்து லீகல் விங்கு, மற்ற எலெக்ஷனுடைய டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எலெக்ஷன், ஸ்டேட் லெவல் எலெக்ஷன் பிஆர்ஓவில் நான் வேலை செஞ்சிருக்கேன். பஞ்சாப் அண்ட் ஹரியானா, மற்ற ராஜஸ்தான் எல்லா மாவட்டத்தில் எல்லா மாநிலங்களிலும் நான் வேலை செஞ்சுருக்கேன். இந்த சூழ்நிலையில் என்ன ஆகுதுன்னா, கா சோனியா காந்தி அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு காங்கிரஸை வந்து மீண்டும் தட்டி எழுப்பி கொண்டு வந்து அவங்க வந்து கொண்டு வந்தாங்க. மன்மோகன் சிங் வந்தாங்க. ஆனால் rahulgandhi அந்த தன்னுடைய உள்ள வரணும் அப்படின்னு நினைக்கிற போது rahulgandhi வந்து எப்படின்னா அரசியல்ல வந்து அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை இருக்குதா அப்படின்னு கேட்டா rahulgandhiக்கு வந்து அது இல்லை. அதற்கு முன்னுதாரணம் என்னன்னு சொன்னா, ஒரு பாராளுமன்றத்தில் என்ன பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா is a presidential, அதாவது வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட். இன்னைக்கு வந்து ஒரு கோர்ட்டே வந்து ஒரு நீங்க கேட்ட கேள்விக்கு இதுக்குள்ளே ஒரு கோர்ட்டே வந்து நீங்களும் ஒரு இந்திய பிரஜைதானே அப்படின்னு ஒரு கே கேள்வி கேட்டிருக்குதுன்னா என்ன அர்த்தம்? மற்றவங்கெல்லாம் வந்து கேட்கலாம், கோர்ட்டுக்கு வந்து ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது, உங்களுக்கு வந்து அதை கேட்பதற்கு நீதிபதிக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது, உச்சநீதிமன்றம் தன்னுடைய கடமையை தன்னுடைய அலை எல்லையுடன் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுது. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றம் அதை வந்து அவரை வந்து அப்படி அறுதிட்டு சொல்லவே இல்லை. நீதிபதி அவர்கள் சரியாக சொல்லுவாரு, நீங்க வந்து ஒரு பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய விஷயத்தை பொது வழியில் பேச வேண்டிய அவசியம் என்ன, பேசுவதிலும் சிறிது நியாயம் இருக்க வேண்டும். நீங்க பேசுனது வந்து ஒரு இந்திய பிரஜையாக இருந்திருந்தால், அந்த எண்ணம் இருந்திருந்தால் நீங்க இப்படி பேசியிருக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரிதான் கருத்தோ ஒழிய கோர்ட்டு நீதிபதிக்கும் அவருக்கு ஒன்றும் பர்சனல் இது கிடையாது. இதே மாதிரி பல பேர்த்த திட்டி இருக்குது கோர்ட்டு, மிகவும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. modi அரசு அவர்களுக்கே கூட வார்னிங், அரசு மத்திய அரசு செய்வது மிக தவறானதுன்னு சொல்லி கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது.
rahulgandhi இன்னொன்னு சொல்றாரு, இந்தியா வந்து ஒரு டெட் எக்கானமி, இந்திய பொருளாதாரம் செத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதற்கேற்ற மாதிரி ட்ரம்ப்பும் இதே தான் சொல்றாரு. நேற்று கூட பாத்தீங்க அப்படின்னா கடல் வழியா கச்சா எண்ணெய் கடத்துறாங்க, இதனால உக்ரைன் போருக்கு அந்த தொகையெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த ட்ரம்ப்பினுடைய இந்த சர்வாதிகாரமான போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, ட்ரம்ப் வந்து இந்த அமெரிக்கானுடைய ஒரு அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் வந்து இது வந்து இரண்டாவது முறை பதவியேற்கிறாரு. அது இரண்டாவது முறை பதவிக்கு வந்தது மிகப்பெரிய அவருடைய அதிர்ஷ்டம் என்னன்னே சொல்லலாம். ஆனால் rahulgandhi அவர்கள் வந்து Prime Minister Modi killed the economy அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பார். அந்த வார்த்தை வந்து கண்டிப்பாக வந்து அவர் சொல்றதுக்கு முன்னாடி ரகுராம் ராஜனே அந்த அவங்களுக்கு வந்து ஒரு அட்வைசராக இருந்திருக்கிறாரு. அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட்ல என்கிட்ட வந்து தேதி எனக்கு ஞாபகம் இல்லை, நான் படித்தேன், கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் படித்தேன். He given the good statement, India வந்து முன்னேறி கொண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அகில உலக அளவில் பொருளாதார வல்லுநர்கள் கூட இந்தியா நன்கு முன்னேறி கொண்டிருக்கிறது பொருளாதார வளர்ச்சியில அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இது வந்து இந்த பேச்சு வந்து உண்மையாலுமே நான் வந்து rahulgandhiயை நானே வந்து மனதார கண்டிக்கிறேன். நான் ஒரு பேசக்கூடிய பேச்சு எப்படி தெரியுமா இருக்கணும்னா, ஒரு நாட்டினுடைய நலனுக்கானதா இருக்கணும். எப்படி இருக்கணும்? மக்கள் சார்ந்ததா இருக்கணும். சரி, ஒரே ஒரு கேள்வி, ஏன் வந்து டெட் அப்படின்னு சொல்றீல்ல, சரி இதை எப்படி கொண்டுட்டு போனா சரின்னு நீ ஒரு கேள்வி சொன்னியா? பதில் என்ன? இந்த செத்து கொண்டு இருக்கிறது இந்திய பொருளாதாரம் இறந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லியாச்சு. சரி, அதுக்கு பதில் நீ சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி செஞ்சிருந்தா இது வந்திருக்கும். ஏன்னா மன்மோகன் சிங்கோட தானே இருந்தீங்க, அவரோட தான் ஆட்சி, மிகப்பெரிய ஒரு பொருளாதார மேதை. அதாவது வந்து அவர் லண்டன் ஒரு தடவை வரார், லண்டனே வந்து அத்தனை பேரும் எஜுகேட்டட் அத்தனை பேரும் வந்து மன்மோகன் சிங்காக வெயிட் பண்ணாங்க பல நாட்கள், அவருடைய பேச்சுக்காகவும் அவருடைய செயல்பாடுக்காகவும். அந்த மரியாதை கூட அந்த அவருக்கு அந்த அளவுக்கு மரியாதை கூட யாரும் கொடுக்கலுங்க. ஆனா இவர் பேசுகின்ற பொழுது நீ அதுக்குண்டான விளக்கத்தையும் கொடுத்துருக்கணுமே. Why you are not given the explanation? செத்து கொண்டு இருக்கிறது என்ன காரணத்தினால் சென்று கொண்டிருக்கணும் நீயே சொல்ல. உலகத்தில் இருக்கிற வல்லுநர்கள் அத்தனை பேருமே சரியான பதில் சொல்றான். செத்து கொண்டு இருக்கிறதுனா எந்த அடிப்படையில்? உடனே கேட்டா வந்து அதாவது வந்து ஏ கிளாஸ் பீப்புள்ஸ், அதாவது அதானி அம்பானி மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த அரசு அப்படின்னு சொல்றோம். சரி, எத்தனை விதமான ஸ்டார்ட் அப்ஸ், எம்எஸ்எம்இ எல்லாம் வந்து இருக்குது. உடனே எடுத்துக்குவாங்க டிமானிட்டேஷன். உண்மையாலுமே டிமானிட்டேஷன் வந்த பின்னாடியும் கூட இன்னைக்கும் வந்து அதை செய்தும் கூட இன்னைக்கு சிறப்பான இடத்துல தான் முன்னேறிட்டு இருக்குது, நாலாவது இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். அதுக்கு மோ அதாவது modi அவர்கள் இன்னைக்கு உலக நாடுகளினுடைய மத்தியில ஒரு ரெஸ்பெக்டபிள் இந்தியாவுக்குன்னு ஒரு இடத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாருன்னு சொன்னா எந்த ஒரு சின்ன பையன் கூட மாட்டேன்னு இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டான். முன்ன நாமெல்லாம் என்ன பேசுனீங்க? நாம நான் மட்டும் இல்லை, நானே பேசியிருக்கிறேன், நீங்களும் எல்லாருமே பேசியிருப்போம். என்ன பேசிடுறோம்? modi அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டே இருக்கிறார், நாட்டினுடைய பணங்கள் அனைத்தும் செலவு பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு பேசணும். ஆனா பல இடங்களில் சென்று ஜெய்சங்கர் இருந்த வெளி வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாரும் போனதுனால இன்னைக்கு நம் நாட்டினுடைய நிலைமை எப்படி அடுத்த கட்டத்துக்கு இருக்குது. அத்தனை பேர் நூத்தி தொண்ணூறு நாடுகள் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்குது. சரி, இப்போ பாராளுமன்றம் எதுக்காக கூப்பிட்டாங்க? இந்த சிந்தூர் பிரச்சனையை கூப்பிடணுங்கிறதுக்கு தானே. அதுல நீ என்ன சக்சஸ் கண்டுகிட்டீங்க? கனிமொழி என்ன பேசுனாங்க? வெளிநாடுகளுக்கு தூதரா போனாங்கல்ல, என்னென்ன போனாங்க? எதுக்கு? நம் நாட்டினுடைய பகல்கானுடைய பிரச்சனையை சொல்றதுக்காக. அவங்க தானே தலைமையேற்று போனாங்க. அங்க போய் என்ன பேசுனாங்க? அதே இங்க பாராளுமன்றத்துல வந்து என்ன பேசுனாங்க? இது வந்து ஒரு பாராளுமன்ற, அதாவது ஒரு எம்பியா இருந்துகிட்டு இந்த மாதிரி ஒரு செயல்பாடு, அதை இரட்டை வேஷம். அது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறவால் rahulgandhiயும் அந்த இரட்டை வேடம் பூண்டு கொண்டு தன்னுடைய நிலைப்பாடு இல்லாமல், ஒரு சரியான புரிதல் இல்லாமல் அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறார்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.